எடுத்ததும் இங்க நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா இங்க பீர் பாட்டிலுக்குள்ள இருந்து நிறைய பபிள்ஸ் மேல வருது. அதாவது அனிமேட்டட் பபிள் பிசிக்ஸ். சத்தியமா சான்ஸே இல்லைங்க, வேற லெவலான டீடைலிங். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, யாராவது கேம் ஆடும்போது இந்த பீர் பாட்டிலுக்குள்ள இருக்க பபிள்ஸ் எல்லாம் கவனிப்பாங்களா? ஆனா அதுக்கே இந்த ராக் ஸ்டார் கேம்ஸ் அவ்வளோ வேலை பார்த்துருக்காங்க. உண்மையா கேமுக்குள்ள இந்த அனிமேட்டட் பீர் பாட்டில் பபிள்ஸ் எல்லாம் கொண்டு வர்றதுங்கிறது சாதாரண விஷயமே இல்லை. இதுல இருந்தே இந்த ராக் ஸ்டார் கேம்ஸ் இவ்வளோ நாளா இந்த கேம்ல எவ்வளோ இறங்கி வேலை செய்றாங்க அப்படின்றது தெளிவா தெரியுது. ஸோ வணக்கப்பா கேமர்ஸ், GTA 6ஓட ட்ரெய்லர் 2ல நீங்க கவனிக்காத செம்ம இன்சேனான கிராஃபிக்ஸ் டீட்டெயில் எல்லாம் இருக்கு. அதெல்லாம் என்னென்னங்கிறத தான் இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். இந்த அனிமேட்டட் பீர் பாட்டில் பிசிக்ஸ் மட்டும் இல்ல, அது பக்கத்துலயே PlayStation 5 மாதிரியான ஒரு கான்சோல் ஒன்று இருக்கு. அதை எல்லாரும் கவனிச்சிருப்பீங்க. ஆனா இங்க இருந்து டேபிள்ல அதுக்கான ரெண்டு கண்ட்ரோலர்ஸ் இருக்கு. ரெண்டு கண்ட்ரோலர்ஸும் ஆன்ல தான் இருக்கு. கண்ட்ரோலரோட லைட் பீர் பாட்டிலுக்கு இந்த பக்கம் ஆப்போசிட்ல பட்டு ரிஃப்ளெக்ட் ஆகுதுங்க. இதெல்லாம் பார்க்கும்போது தாங்க என்னடா இவ்வளோ இறங்கி வேலை பார்த்துருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. இது கேம்ல பாட்டில்ல தெரியிற லைட்டா இருக்க போறது இல்ல, கண்ட்ரோலர்ல இருக்க அந்த லைட் பாட்டிலுக்கு இந்த பக்கம் ரிஃப்ளெக்ட் ஆகுது. ரியல் லைஃப்ல எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அந்த மாதிரி. கண்டிப்பா இதை கவனிச்சிருக்க மாட்டீங்க. எந்த அளவுக்கு டீட்டெயிலிங் பாருங்க. இன்னும் சத்தியமா வேற லெவலான இன்ட்ரெஸ்டிங்கான நிறைய விஷயங்களை பத்தி பேச போறோம். ஸோ வீடியோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போது மறக்காம லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஷாட்ல ஜேசன் இந்த மாதிரி ஜிம்ல பெஞ்ச் பிரஸ் அடிச்சிட்டு இருப்பான். அப்ப அவன் அந்த வெயிட்டை தூக்கும் போது பாத்தீங்கன்னா அந்த வெயிட் பிளேட் உண்மையிலேயே மூவ் ஆகுது. இது ரொம்பவே ஒரு சின்ன டீட்டெயிலுங்க. ஏன்னா கேம்குள்ள எக்ஸசைஸ் பண்றப்போ வெயிட் பிளேட் நகர்தா நகர்லையா நான் பார்க்க போறீங்க. இவ்வளவு சின்ன விஷயத்துக்கு கூட ராக் ஸ்டார் கேம்ஸ் அவ்வளோ ஒர்க் பண்ணிருக்காங்க. உண்மையாவே வேற லெவலுங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி GTA 6 கேம்குள்ள இருக்க ரிஃப்ளெக்ஷன்ஸ். பழைய GTA games எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த கண்ணில் போடுற கண்ணாடி, அதுல பெரிய ரிஃப்ளெக்ஷன்ஸ் தெரியாது. அப்படியே தெரிஞ்சாலும் அதெல்லாம் ஃபேக் ரிஃப்ளெக்ஷன்ஸா இருக்கும். ஆனா GTA 6 கேம்ல ஜேசனோட கண்ணாடியை நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா அதுல ரியல் டைம் ரிஃப்ளெக்ஷன்ஸ் உங்களால நல்லாவே பார்க்க முடியும். அதுவும் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியும். இது ஜேசனோட மெயின் கேரக்டருக்கு மட்டும் இல்ல, கேம்ல இருக்க NPC கண்ணாடி போட்டிருந்தாலும் அதுலயுமே இந்த மாதிரி ரியல் டைமா ரிஃப்ளெக்ட் ஆகுது. இந்த ஷாட்ல அந்த ஜெயிலரோட கண்ணாடியை பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி ட்ரெய்லர் 1லயே இந்த மாதிரி கார்ல இருக்க அந்த சைட் மிரரை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அதுல இந்த மாதிரி ரியல் டைம் ரிஃப்ளெக்ஷன் உண்மையாவே தெரியுது. இதே மாதிரி தான் ட்ரெய்லர் 2ல நிறைய கார்ஸை காட்டியிருப்பாங்க. அந்த கார்ஸோட சைட் மிரர்ஸை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி ரியல் டைம்ல ரிஃப்ளெக்ட் ஆகுது. இங்க பாத்தீங்கன்னா ஜேசனோட கார் கண்ணாடி அதுவுமே இந்த மாதிரி ரியல் டைம்ல ரிஃப்ளெக்ட் ஆகுது. சத்தியமா நம்ப முடியல, இருந்தாலும் நம்பிதான் ஆகணும். இன்னொன்னு என்னன்னா இந்த ஷாட்ல நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா ஜேசன் கொண்டு போற அந்த பீர் பாட்டில் கேஸ், அதுக்குள்ள இருக்க லிக்விட் எல்லாம் அந்த மூமெண்ட்டுக்கு ஏத்த மாதிரி, அதாவது பாட்டில் சாயிரப்போ மேலையும் கீழையும் போயிட்டு வருது. இந்த மாதிரி லிக்விட் அனிமேஷனை கேம்குள்ள கொடுக்கறதுன்றது ரொம்பவே கஷ்டமான வேலை அப்படின்ற மாதிரி நம்ம A2D Nanda bro கூட சொல்லியிருப்பாரு. இந்த ஷாட்ல மட்டும் கிடையாது, ஜேசனும் லூசியாவும் ஒன்று சேர்ந்து புது வாழ்க்கைய ஆரம்பிக்க போறதா பேசிட்டு இருப்பாங்க.
அப்ப அவங்க கையில இருக்க பீர் பாட்டில நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னாலும் அதுக்குள்ள இருக்க பீர் ரியலாவே அந்த டைரக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி மூவ் ஆகுது. இதுக்கு அடுத்த ஷாட்ல கால் ஹாம்டன் அவன் குஷியில பீரை குலுக்கும் போது பாட்டிலுக்குள்ள இருக்க பீர் பொங்கி வெளியே வருதுங்க. உண்மையாவே இந்த மாதிரி தரமான டீட்டெயிலிங் பா, என்ன சொல்றதுனே தெரியல. அதே மாதிரி கேம்குள்ள இருக்க அந்த ஓப்பன் வேர்ல்டு அதோட ரிஃப்ளெக்ஷன்ஸை பத்தி பேசணும்னா எங்க ஜேசனோட வீட்டில் இருக்க டிவி, அந்த டிவியோட ரிஃப்ளெக்ஷன் அதுக்கு பக்கத்திலேயே இருக்க அந்த போட்டோ ஃப்ரேம்ல தெரியுது. இது மட்டும் இல்லைங்க, அதே ரிஃப்ளெக்ஷன் தான் ஜேசனோட டேபிள்லையும் தெரியுது. இதுல இருந்தே இந்த கேம்குள்ள இருக்க ரிஃப்ளெக்ஷன்ஸ் எல்லாமே ரியலா தான் இருக்க போகுது அப்படின்றது கன்ஃபார்மா தெரியுது. அதே மாதிரி கேம்குள்ள இருக்க ஃபர்ஸ்ட் பர்சன் மோட், இதுலயும் ஒரு சில இன்ட்ரெஸ்டிங்கான டீடைல்ஸ் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா ஜேசன் அந்த காரை ஓட்டிட்டு போகும்போது ரியலாவே ஸ்டீரிங் வீல் மேல லைட்டா தட்டிட்டு இருக்கான். இதெல்லாம் நார்மலா ஒரு ஹியூமன் பண்ற விஷயம். இதுல இருந்து ஒண்ணு மட்டும் கன்ஃபார்மா தெரியுதுங்க, கேமுக்குள்ள நிறைய ஸ்கிரிப்டே இல்லாத விஷயங்கள் தெரிய போகுது. அதே மாதிரி தான் இந்த RDR 2 game எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல இந்த மாதிரி டைனமிக் ஹேர் சிஸ்டம் இருக்கும். கேம்குள்ள நீங்க ஹேரை கட் பண்ணாம விட்டீங்கன்னா ஹேர் இந்த மாதிரி அது பாட்டுக்கு வளர்ந்துட்டே இருக்கும். அதே மாதிரி தான் இந்த GTA 6 கேமுக்குள்ளேயும் டைனமிக் ஹேர் சிஸ்டம் நம்ம RDR 2 கேம்ல பார்த்ததை விடையும் இந்த கேமுக்குள்ள இன்னும் டீட்டெயில்டா பயங்கர ரியலிஸ்டிக்கா இருக்க போகுது. இங்க லூசியாவோட ஹேர் மூமெண்ட்டை பார்த்தீங்கன்னா கேம்குள்ள நடக்கிற அந்த ஆக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி அவளோட ஹேரும் ரியாக்ட் ஆகுது. தூரத்துல கார் வெடிக்கிறதுல அவளோட ஹேர் ஆடுது. அதே மாதிரி இந்த கார் வெடிக்கிற ஷாட்டை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா கார் வெடிக்கிறப்போ அந்த கண்ணாடி எல்லாம் சில்லு சில்லா போகுது, பின்னாடி அந்த மெட்டல்ஸ் எல்லாம் செதறுது, காருக்குள்ள இருக்க எல்லா பார்ட்ஸும் ஒரு ஒரு டைரக்ஷன்ல ரியலாவே வெடிச்சு செதறுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதெல்லாம் கேம்குள்ள ஸ்கிரிப்ட் செய்யப்பட்ட கட் சீன்ஸா இருக்காது, ரியல் டைம் அனிமேஷன்ஸா தான் கேம்குள்ள வச்சிருக்க போறாங்க. எனக்கு என்னன்னா இவ்வளோ டீட்டெயில்டான பக்காவான கேம் எப்படி பேஸ் பிளே ஸ்டேஷன் 5ல கேப்சர் பண்ணானுங்க அப்படின்றது தான் சுத்தமாக புரியல. ஸ்டார்டிங்ல நான் சொன்னேன்ல ஜேசனோட 100 kg bench press, next இந்த மாதிரி லூசியாவோட மார்ஷியல் ஆர்ட் கிக், இது ரெண்டை வச்சு ஒரு விஷயம் என்னால கன்ஃபார்மாக சொல்ல முடியும். நம்ம GTA San Andreas கேம்ல இந்த ரெஸ்பெக்ட் ஸ்டாமினா மசில்னு ஒரு பாக்ஸை பார்த்துருப்போமோ அதே மாதிரியான ஒரு பாக்ஸ் தான் இந்த கேமுக்குள்ளேயும் இருக்க போகுது. அதே மாதிரியான ஒரு பாக்ஸ் இந்த stamina, stealth, lung capacity, driving, மசில்னு ஒரு பாக்ஸ் ஜேசன் அண்ட் லூசியா ரெண்டு பேருக்கும் தனித்தனியாக இருக்க போகுது. அதே மாதிரி லூசியா வர்ற ஒரு ஒரு ஷாட்லையும் காலில் ஒரு ஆங்கிள் மானிட்டர் மாட்டியிருக்கா. அதுக்கான காரணம் இந்த மாதிரி லூசியா ஜெயில இருந்து முழுசா ரிலீஸ் ஆகி வரல, வெறும் பரோல்ல தான் வந்திருக்கா. அதுக்காக தான் இந்த ஆங்கிள் மானிட்டர் கொடுத்துருக்காங்கன்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இல்ல. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா அந்த GTA Vice City அதெல்லாம் எப்படியே அடுத்த சிட்டிக்கு போற பிரிட்ஜஸ் எல்லாம் பிளாக் பண்ணி நீங்க கேமோட ஆரம்பத்திலேயே அடுத்த சிட்டிக்கு போகாத மாதிரி பிளாக் பண்ணி வச்சிருப்பானுங்களோ, அதே மாதிரி இந்த GTA 6 கேமுக்குள்ளேயும் கேமோட ஆரம்பத்திலேயே நீங்க அடுத்த சிட்டிக்கு போகக்கூடாதுல்ல, உங்களை லாக் பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக தான் இந்த ஒரு ஆங்கிள் மானிட்டர் இருக்க போகுது. இன்னும் தெளிவாக சொல்லணும்னா கேமோட ஆரம்பத்தில் லியோனடாக்குள்ள மட்டும்தான் உங்களால் ஜாலியாக சுத்த முடியும். ஒரு கட்டத்தில் கேமுக்குள்ள இந்த ஆங்கிள் மானிட்டர் உங்களுக்கு ரிமூவ் பண்ணப்படலாம். அதுக்கப்புறம் தான் உங்களால் அடுத்த சிட்டிஸை எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதே மாதிரி ஜேசன் இந்த கார்க்குள்ள இருந்து வெளியே வந்து ஷூட் பண்ணுற ஷாட்டை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அது அவ்வளோ ரியலிஸ்டிக்காகவும் சினிமேட்டிக்காகவும் இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்த GTA games எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் இந்த மாதிரி கார்க்குள்ள இருந்து வெளியே வந்து சுடுறது அவ்வளோவாலாம் நல்லா இருக்காது, ஏதோ ஓரளவுக்கு பண்ணி வச்சிருப்பானுங்க.
நெக்ஸ்ட் இங்க இருந்து ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான டீட்டெயில் என்னன்னா, இங்க ஒரு பிளேன் கிரவுண்டுக்கு ரொம்ப பக்கத்துல பறந்துட்டு இருக்கும். அது இந்த மாதிரி தரையிறங்க போகுது. அதான் அதை பார்த்தாலே தெரியுதுடா அப்படின்ற மாதிரி நீங்க சொல்றது எனக்கு கேக்குது. ஆனா அந்த பிளேனை நல்லா கவனிச்சு பாத்தீங்கன்னா வானத்தை கிழிச்சிட்டு வர்ற மாதிரியான ஒரு கோடு இருக்கும். சின்ன வயசுல இந்த பிளேன் எல்லாம் போனா கூட நம்ம பார்த்திருப்போம். அந்த பிளேன் போனதோட தடம் வானத்துல நல்லாவே தெரியும். எதனால வானத்துல இந்த கோடு தெரியுதுன்னா, முக்கியமா என்ன மாதிரி நீங்க ஒரு கடலோர பகுதியில இருந்தீங்கன்னா அங்க இந்த மாதிரி ஒரு பிளேன் டக்குன்னு மேல போனாலோ இல்ல மேல இருந்து வேகமா டேக் ஆஃப் ஆனாலோ அந்த மாதிரி வேகமா கிழிச்சிட்டு கீழே வரும்போதோ இல்ல மேல போகும்போதோ அந்த ஒரு கோடு வரும். இதுக்கு பின்னாடி சயின்டிஃபிக்கான நிறைய ரீசன்ஸ் இருக்கு. சயின்டிஃபிக்கா பார்த்தோம்னா அதுக்கே ஒரு கண்டென்ட் போடணும். ஆனா சயின்ஸ் பத்தி பேசுறது நம்ம சேனல் இல்ல. நம்ம கண்டென்ட்ல பீச்சோரம் இருக்க ஏரியாஸ்ல பிளேன் போறப்போ வானத்துல அந்த ஒரு கோடு தெரியும். அதே மாதிரியான ஒரு கோடு இந்த கேமுக்குள்ள பிளேன் போகும்போதும் உங்களுக்கு வானத்துல தெரிய போகுது. ஏன்னா ஃப்ளோரிடாவும் கடலோரத்துக்கு பக்கத்துல தானே இருக்கு. இது எல்லாமே இந்த கேமுக்குள்ள ஒரு மாதிரியான அட்டென்ஷன் டீடைல். அதே ராக்ஸ்டார் கேம்ஸ் அவ்வளோ அழகா கொடுத்துருக்கானுங்க. இன்னொரு சின்ன செம இன்ட்ரெஸ்டிங்கான டீட்டெயில் என்னன்னா, ஜேசன் இந்த மாதிரி லியோனிடால இருக்கும்போது சட்டை இல்லாம தான் வெயில சுத்திக்கிட்டு இருப்பான். அப்பா அவனோட ஸ்கின்னை நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி டேனா இருக்கும். ரொம்ப டேனா இருக்காது, ஒரு மாதிரி லைட் ப்ரௌனா அந்த கலர்ல டேனா இருக்கும். இதுக்கு முன்னாடி ராக்ஸ்டார் கேம்ஸோட RDR2 அந்த கேம்ல நீங்க அதிக நேரம் வெயில்ல சுத்துனீங்கன்னா உங்களோட சருமம் கருத்து போயிடும். இங்கிருந்து ஜேசன் வைஸ் சிட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் அவனோட ஸ்கின் டோனை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரைட்டா இருக்கு. இதுல இருந்து என்ன தெரியுது, GT6ஓட அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ஸ்கின் டோனும் மாறும். அதே மாதிரி இந்த ஷாட்ல நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா எங்க பில் போடுறப்போ அந்த 9ங்கிற நம்பர் மட்டும் அளிக்கப்பட்டிருக்கும். இதுக்கான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா பொருட்களோட விலையும் மோஸ்ட்லி 9ல தான் முடியும். அதுவுமே இந்த மாதிரி ஒரு சைக்காலஜிக்கல் பிரைசிங் தான். இப்போ 500ன்னு ஒரு பொருளை வித்தா நீங்க வாங்க மாட்டீங்க. அதுவே அந்த பொருளை 499 வித்தா கண்டிப்பா அதை வாங்கணும்னு யோசிப்பீங்க. GTA 6 கேமுக்குள்ளேயும் நிறைய பொருட்களோட விலை 9ல தான் முடியும்னு நினைக்கிறேன். அதனால தான் இங்க $9 அளிக்கப்பட்டிருக்கு. அதனால தான் இங்க 900 நம்பர் அளிக்கப்பட்டிருக்கு. என்ன மாதிரியான டீட்டெயிலுங்க, இதுக்கே தலை சுத்துது. இந்த மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி GTA 6ஓட லீக்டு வீடியோன்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதுல இந்த கேமுக்குள்ள நிறைய வைல்ட் அனிமல்ஸ் எல்லாம் இருக்க போகுதுன்னு சொல்லியிருப்பேன். அது இந்த மாதிரி ட்ரெய்லர் 2 பார்த்ததும் உண்மைதான் அப்படின்ற மாதிரி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதுல இருந்து நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த ஒரு கேமுக்குள்ள எக்கச்சக்கமான வைல்ட் அனிமல்ஸ் இருக்க போகுது. ட்ரெய்லர்லயே நீங்க நிறைய பார்த்துருப்பீங்க. ஜேசனோட வீட்டுக்கு கீழே இந்த பச்சோந்தி, அந்த பக்கம் ரக்கூன், இங்க கேட்டு, அப்படியே இங்க மலைப்பாம்புன்னு எக்கச்சக்கமா இருக்கு. நான் சொன்னதெல்லாம் கம்மி தாங்க, இன்னும் ஏகப்பட்டது இருக்கு. ட்ரெய்லர்லயே அவ்வளோ கண்ணில் மாட்டிருச்சு. இதுல இருந்து லியோனிடா நமக்கு மட்டும் வீடு இல்லைங்க, இந்த வைல்ட் அனிமல்ஸுக்கும் லியோனிடா வீடா இருக்க போகுது. அதே மாதிரி இன்னொரு லீக் என்னன்னா, இந்த GTA 6 கேமுக்குள்ள பாக்குற இடத்துக்குள்ளலாம் உள்ள போக முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தானுங்க. ஆனா அந்த ட்ரெய்லர் 2 பார்த்ததுக்கு அப்புறம் அது பாதிக்கு பாதி உண்மையா இருக்கலாம் தான் எனக்கு தோணுது. ஏன்னா அந்த ஷார்ட்ல இருக்க பில்டிங்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே இந்த மாதிரி போலியான 3D models. அது உங்களோட கேமரா ஆங்கிளுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பார்க்கும்போது ரியலா இருக்க மாதிரி தெரியுமே தவிர அதுக்குள்ளெல்லாம் உங்களால போக முடியாது. ட்ரெய்லர் 2ல பார்த்த வரைக்கும் நிறைய பில்டிங்ஸ் அப்படிதான் தெரியுது. மேபி அது இந்த மாதிரி பாதிக்கு பாதி உண்மையா கூட இருக்கலாம். ஐயோ, அவுட் ஆஃப் கண்டென்ட்ல பேசிட்டு இருக்கேங்க. கிராஃபிக்ஸ்ல தான் ஆரம்பிச்சேன், ஆனா உள்ள இருக்கிற வேற விஷயங்களை பத்தி பேசிட்டு இருக்கேன். இருங்க, இப்ப நம்ம கண்டென்ட்டுக்கு வருவோம். இந்த GTA 6ஓட ட்ரெய்லர் 2ல சிட்டிக்குள்ள கார்ல கட்டி ஒரு லாக்கர் எடுத்துட்டு போற மாதிரியான ஷாட் ஒன்று இருந்திருக்கும். அந்த லாக்கர் உங்களோட மூவ்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி லெஃப்ட்லையும் ரைட்லையும் போயிட்டு வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி நீங்க லாக்கர் கட்டி இழுத்துட்டு போயிட்டு இருக்கீங்க. ஆனா எதுக்கு ஒரு கார் வரும்போது நீங்க டக்குன்னு டேர்ன் பண்ணீங்கன்னா அந்த லாக்கர் உருண்டு போய் அந்த கார் மேல அடிக்கும். அதானப்பா உலக வழக்கன்ற மாதிரி அதான ரியல் பிசிக்ஸ். அந்த மாதிரியான பிசிக்ஸும் இந்த கேமுக்குள்ள இருக்கலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி லூசியா கிக் பண்ணும்போது கவனிச்சிங்கன்னா அவ கிக் கொடுக்கும்போது அந்த கிக்கோட வைப்ரேஷன்ல அவளோட பாடி பார்ட்ஸும் வைப்ரேட் ஆகுது. அதே மாதிரி சோசியல் மீடியா அந்த கேமுக்குள்ள எந்த அளவுக்கு ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ண போகுதுன்னு நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன். அதே மாதிரி இந்த கேமுக்குள்ளேயும் நம்ம ரியல் லைஃப்ல யூஸ் பண்ற ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் மாதிரியான சோசியல் மீடியாஸ் இருக்க போகுது. இப்போ நீங்க ரோட்ல ஒரு NPCயை பாக்குறீங்கன்னா அவனோட நேமை தெரிஞ்சுக்கிட்டு அவனோட நேமை நீங்க உங்களோட சோசியல் மீடியால போட்டீங்கன்னா அவனோட ப்ரொஃபைல் இந்த மாதிரி வருமா? சான்ஸே இல்லை, சத்தியமா மைண்ட் ப்ளோயிங். அந்த அளவுக்கு டீட்டெயிலிங் இந்த கேமுக்குள்ள இருந்தா I am ஃபினிஷ்டுங்க. அதே மாதிரி தான் ட்ரெய்லரோட என் ஷாட்ல லூசியாவும் ஜேசனும் அவங்களோட கார்ல போயிட்டு இருப்பாங்க. அது இந்த மாதிரி ஒரு சன்செட் டைம். அப்போ அவங்களோட கார் கலர் அந்த சன்செட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு மாதிரி மங்கலான கலர்ல இருக்கும். இதுவே ட்ரெய்லர் 1ல நீங்க கவனிச்சிங்கன்னா அந்த காரோட கலர் சிகப்பா இருக்கும். இதுல இருந்து கேம்குள்ள இருக்க டைமுக்கு ஏற்ற மாதிரியும் அந்த லொகேஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரியும் காரோட கலர் மாறுது. காரை பத்தி பேசும்போது தான் இன்னொன்று கவனிச்சேன். இங்க பிரெயின் வரான்ல, அவனோட கார் டயரை பாருங்க. அந்த டயரோட மார்க்ஸை நீங்க கீழே மண்ணில் பார்க்க முடியும். இவ்வளோதான்ப்பா கேமர்ஸ், எனக்கு இந்த GTA 6 ட்ரைலரில் பார்த்து என்னை பயங்கரமாக ஆச்சரியத்தில் மூழ்கடிச்ச அந்த கிராஃபிக்கல் டீடைல்ஸ், செம இன்ட்ரெஸ்டிங்காக பட்ட விஷயங்களெல்லாம் உங்ககிட்ட பேசியிருப்பேன். GTA 6 கேமை பற்றி பேசினா பேசிக்கிட்டே இருக்கலாம், ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இவ்வளோதான் நான் நோட் பண்ண இன்க்ரெடிபிளான கிராஃபிக்கல் டீடைல்ஸ். இதை தவிர்த்து நீங்கள் ஏதாவது பார்த்துருந்தீங்கன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு செம இன்ட்ரெஸ்டிங்கான கேமிங் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மொக்க கேமர் ஷா. வட்டாமாமே.